இப்போ வந்து தொழிற்சாலைகளுக்கு எடுக்கிறாங்க.
ஆமாங்க, அதை தான் நான் கேட்க வந்தேங்க. தொழிற்சாலை இன்றைய காலகட்டத்துக்கு கேட்பது போல நவீனமயமாக்கல் என்பது தேவைதான். ஸோ அப்போ தொழிற்சாலைகளுக்கு எடுக்கும் உரிமையும் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கான அந்த ரிலாக்ஸேஷனையும் கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். அப்போ தான் தொழில் முனைவோர்களுக்காக.
அந்த செய்தியை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங் எங்களுடைய நிலைப்பாடு இந்த பவானி ஆற்றை பாதுகாப்போம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பவானி ஆற்றிலிருந்து யார் தண்ணி எடுக்கிறார்கள் என்பது குறித்து நாங்கள் பேசவே இல்லை. அது அரசாங்கத்தினுடைய முடிவு பெற்றோம். அரசு அல்லது அரசாங்கம் அதை முடிவு பண்ணிட்டு தண்ணி யார் வேணாலும் எடுக்கட்டும், அந்த பக்கம் நாங்கள் திருப்பவே இல்லை. ஆனால் யாரும் எந்த காரணம் கொண்டும் இந்த ஆற்றுக்குள்ளே தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ விடக்கூடாது. மழை நீர் மட்டுமே, இயற்கையான நீர் மட்டுமே வரணும். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
புரியுதுங்க.
அப்போது தொழிற்சாலைக்கு எடுக்கிறாங்கிறது அரசனுடைய கொள்கை முடிவாக கூட நம்ம விட்டுறலாம். ஆனால் அப்படி எடுக்கிறவங்க கொள்ளை லாபம் வரணுங்கிறதுக்காக அந்த தண்ணியை தூய்மைப்படுத்தாத கொண்டு வந்து மீண்டும் விடுறாங்க மீண்டும் விடுறாங்க.
மீண்டும் அதே யார் நீங்கள் சொல்ல ஒரு நிலைப்பாடு, யார் வேண்டுமானால் தண்ணி எடுத்துக்கோங்க, தொழிலாக்கத்துக்கு எவ்வளவு வேணா எடுத்துக்கோங்க, மீண்டும் கொண்டு வந்து ஆற்றுல விடாதீங்க.
எடுத்துக்கட்டும் எடுத்துக்கட்டும். ஆமாம்.